ஆண்டவரும் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இதோ நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு Jesus என்று பெயரிடுவாயாக. மரியாளை தேவதூதன் சந்திக்கிறார். திருமணம் ஆவதற்கு முன்பாக அவள் நிச்சயிக்கப்பட்டிருக்கிற அந்த காலகட்டம், யோசேப்பு என்கிற வாலிபனுக்கு நிச்சயிக்கப்பட்டிருக்கும் பொழுது தேவதூதன் சந்தித்து சொன்ன வார்த்தை தான் இது. நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு Jesus என்று பெயரிடுவாயாக. அதே மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தில் நிச்சயிக்கப்பட்ட புருஷனாகிய யோசேப்பிடம் தேவதூதன் பேசுகிறார், Jesus என்று பெயரிடுவாயாக. Jesus என்று பெயரிடுவாயாக. ரெண்டு பேரிடமே அந்த குழந்தை பிறப்பதற்கு முன்பாகவே இந்த பெயரை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தேவதூதனால் வெளிப்படுத்தப்பட்டு விட்டது. ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். பாருங்கள், எவ்வளவு அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு பாவங்களிலிருந்து விடுதலை பெற அல்லது பரிகாரம் உண்டான்னு சொல்லி மனுக்குலம் இன்னைக்கு தேடி ஓடிக்கொண்டிருக்கிறது. நிம்மதி இல்லாமல் எங்கு போனால் நிம்மதி கிடைக்கும்? எந்த புனித ஸ்தலங்கள் போனால், எந்த இடங்களுக்கு போனால், எதை செய்தால் நிம்மதி கிடைக்கும்? எல்லாம் இருக்கிறது, ஆனால் எனக்கு சமாதானம் இல்லை. எல்லாம் இருக்கிறது, எனக்கு நிம்மதி இல்லை. எல்லாம் இருக்கிறது, எனக்கு தூக்கம் வருவதில்லை. இன்னைக்கு நிறைய பேருடைய புலம்பல்கள் இப்படித்தான் ஆகிவிட்டது. மனதில் ஏதோ ஒரு வெறுமை, ஏதோ ஒன்று. முந்திலாம் நல்லா இருந்து மனசு நல்லா இருக்கும், சந்தோஷமா இருப்பேன். இப்ப என்னால் இருக்கவே முடியவில்லை. எல்லாமே எனக்கு இல்லைன்னு சொல்வதற்கு எதுவுமே இல்லை. ஆனால் அப்படி புலம்புகிற கூட்டம் தான் இன்று அதிகம். ஆனால் இயேசு என்ன பண்ணுகிறாராம்? பாவங்களை நீக்குவார். அதோடு மட்டுமல்ல, அவர்களை ரட்சிப்பார் சொல்லப்பட்டிருக்கிறது. ரட்சிப்பார் என்று என்ன? அவர்களை காத்துக்கொள்வார், காப்பாற்றுவார், ஆக்கினைக்கு உட்படுத்தாதபடி காத்துக்கொள்வார். ஏன் பாவம் செய்கிற ஒரு மனிதனுடைய முடிவு மரணம் என்று வேதம் சொல்லுகிறது. அது எப்படிப்பட்ட ஒரு மரணம்? சரீரப்பிரகாரம் மரணத்தை தாண்டி ஒரு நித்திய மரணம், அதாவது இரண்டாம் மரணம் என்று வேதம் சொல்லுகிறது. அக்கினி கடல்ல நரகத்திற்கு போக வேண்டிய ஒரு நிலைமைக்கு கொண்டு போய்விடும். ஆனால் இயேசு பாவங்களை நீக்கும் பொழுது, மன்னிக்கும் பொழுது அவர்களை அதன் மூலம் அவர்களை தண்டனைக்கு தப்புவித்து விடுகிறார். பாவத்திற்கு தண்டனை உண்டு, ஆனால் அது மன்னிக்கப்படும் பொழுது தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ள முடியும். இயேசுவானவர் அதை தான் செய்தார். யோசித்து பாருங்கள், எவ்வளவு பெரிய தியாகத்தை அவர் பண்ணியிருக்கார். இதிலும் அவருடைய அன்பை நாம் பார்க்க முடியும். ஒரு ஜட்ஜ், அவருக்கு ஒரு நல்ல ஒரு சிறு குழந்தை, அவன் வாலிபனாக வளர்கிறான். ஒரு தவறை செய்து விடுகிறான். கடைசியில குற்றம் சாட்டப்பட்டு கூண்டிலே நிறுத்தியிருக்கிறான். அங்கு அந்த கோர்ட்டிலே தகப்பன் தான் நீதிபதியாக இருக்கிறார். பார்க்கிறார் தன்னுடைய மகன், சட்டப்படி குற்றம் நிரூபிக்கப்பட்டு விட்டது, இவர் அதற்கு தீர்ப்பு சொல்ல வேண்டும். தீர்ப்பை சொல்லுகிறார். அந்த தண்டனை, அதற்கேற்ற அந்த குற்றத்திற்கேற்ற தண்டனையை மகன் என்று கூட பார்க்கவில்லை. அதை கொடுத்துதான் நியாயமாய் நீதியை செய்கிறார். தண்டனையை அங்கு அறிவிக்கிறார். குறிப்பிட்ட ஒரு பெரிய தொகை அதற்கு செலுத்தப்பட வேண்டும். செலுத்தினால் அவனுக்கு விடுதலை, இல்லாவிட்டால் சிறையிருப்புக்குள் கடந்து போக வேண்டும். இவன் தகப்பன் ஏதாவது மன்னித்து விட்டுவான்னு நினைக்கிறான், ஒன்றும் நடக்கவில்லை. தகப்பன் உடனே தண்டனை அறிவிக்கப்பட்டு இவனை பிடித்துட்டு போய் அங்கு வைக்கிறார்கள். தகப்பன் தன்னுடைய இருக்கை விட்டு வெளியே வர, கோர்ட்டை விட்டு வெளியே வருகிறார்.
தன் அறைக்கு போய் கோர்ட்டில் போடக்கூடிய ட்ரெஸ்ஸை மாற்றிவிட்டு மகன் வைக்கப்பட்ட இடத்துக்கு போய் ஒரு பெரிய தொகையை தகப்பன் செலுத்துகிறார். தகப்பன் செலுத்தின உடனே அவன் செய்த தவறுக்கான தண்டனை நீக்கப்படுகிறது. பணம் செலுத்தப்பட்டதினால் அந்த தண்டனை அவன் அனுபவிக்க வேண்டிய அவசியமில்லை. அவன் விடுதலையாக்கப்படுகிறான். அந்த சிறையிருப்புக்குள் செல்வதிலிருந்து அவன் தடுக்கப்படுகிறான், காப்பாற்றப்படுகிறான். இதே போல்தான் Jesus வும். வேதம் என்ன சொல்லுகிறது? பாவம் செய்தால் அதற்கு தண்டனை உண்டு. ஆனால் அந்த பாவத்தின் தண்டனையை தாம் ஏற்றுக்கொண்டார். ஆக்கினை தாம் ஏற்றுக்கொண்டு நீங்களும் நானும் மறுமையிலே தேவனோடு வாழக்கூடிய பாக்கியத்தை வைத்திருக்கிறார். எப்பொழுது இயேசு கல்வாரி சிலுவையிலே நமக்காக சிந்தின ரத்தத்தினால் கழுவப்படும் பொழுது நம்முடைய பாவங்கள் நீக்கப்படுகிறது. பாவங்கள் நீக்கப்படும் பொழுது அவரோடு கூட பரலோக வாழ்க்கை பெற்றுக்கொள்ள முடிகிறது. ஆக்கினைக்கு நரகத்திற்கு நாம் தப்பிக்கப்படுகிறோம். அதுதான் தேவன் நம்மை ரட்சிக்கிற காரியம். யோசித்து பாருங்கள், எவ்வளவு பெரிய மேன்மையான காரியங்களை ஆண்டவர் செய்திருக்கிறார். இயேசு என்றால் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்குகிறவர். அதோடு மட்டுமல்ல, நித்திய அழிவாகிய நரகத்திற்கு தப்புவிக்கிறவர். அந்த இயேசு இந்த நாட்களிலே நமக்காக வந்ததை நினைவு கூறுவோம். அந்த மேன்மையை நாம் மறந்து விடாதபடி அந்த அன்பிற்கு ஈடாய் நம்மை கொடுப்போம். அவருடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாக அதனுடைய மேன்மை பெற்றுக் கொள்ள முடியும். ஒருவேளை சோர்ந்து போயிருக்கலாம். எனக்கு இதுக்கு வழியே தெரியல, என் பிள்ளைகள் வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்குது, என் குடும்பம் எப்படி இருக்குன்னா, ஒருவேளை முற்பிதாக்கள் செய்த பாவங்கள், மன்னிக்கப்படாத பாவங்கள், சாபங்கள் இருக்குமானால் Jesus வே நீர் பாவங்களை நீக்குகிறவர் அல்லவா, ரட்சிக்கிறவர் அல்லவா, தண்டனைக்கு தப்புவிக்கிறவர் அல்லவா, இதனால்தான் இந்த பாடு, இதனால்தான் சொல்லி புலம்புவதை விட்டுவிட்டு ஆண்டவர்கிட்ட போய் சமூகத்தில் அறிக்கையிடும் பொழுது அதை மாற்றி போடுவார். சமாதானமும் சந்தோஷமும் நிறைவாய் நமக்குள் உண்டாகும். தொடர்ந்து அவருடைய நாம மகிமைக்காக ஓட முடியும். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, எங்கள் பாவங்களை நீக்குகிறவர் அப்பா, எங்களை ரட்சிக்கிறவர் இயேசு என்கிற நாமத்தில் அத்தனை வல்லமை இருக்கிறது. இயேசுவேன்னு சொல்லி யாரெல்லாம் கூப்பிடுகிறார்களோ, என்னுடைய முற்பிதாக்கள் செய்த பாவம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த காரியங்கள் எல்லாவற்றையும் எங்களை விட்டு எடுத்து போட்டு இந்த நாளிலும் எங்கள் நினைவு கூறுங்கன்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொருடைய விண்ணப்பத்திற்கும் பதில் வரட்டும். மனதில் சமாதானம் இல்லாத பிள்ளைகள் சமாதானத்தை பெற்றுக் கொள்ளட்டும். சந்தோஷம் இல்லாத பிள்ளைகள் நிறைவான சந்தோஷத்தை நாட்களை அனுபவிக்கட்டும். உம்மை விட்டு தூரம் போன பிள்ளைகள் மீண்டும் பக்கம் வரட்டும் அப்பா. பெரிய அழிவு நின்று தப்புவிக்கும்படியாய், நித்திய ஆக்கினிலிருந்து நாங்கள் விடுவிக்கும்படியாய் நீர் தியாகமாய் கிரயமாய் உம்மையை கொடுத்திருக்கிறீர். அந்த மேன்மை நினைத்து இன்னும் நாங்கள் அதிகமாக நேசிக்கிறோம், தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். துதி கனமை ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். இயேசு என்றாலே இரட்சகர். இரட்சகர் என்று சொன்னால் என்ன? பாவங்களை நீக்கி நம்மை ரட்சிக்கிறார், பாதுகாக்கிறார், காப்பாற்றுகிறார். அழிவுக்கு தப்பிக்கப்பட்டு அவரோடு வாழ்கிற வாழ்க்கையின் பாக்கியத்தையும் கொடுக்கிறார். அப்படியே நம் ஒவ்வொருவருக்கும் செய்வாராக. இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடர்வோம். மீண்டும் நாளை தினம் சந்திப்போம்.